வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
tamil. 5 வயசில் என் தம்பியை இழந்து, எங்கள் அப்பா அம்மாவை ஆக்சிடென்ட்ல இழந்து ஒரு அனாதையாக சென்னைக்கு வந்தேன். ரெண்டு சொக்கா ரெண்டு.
1992ஆம் ஆண்டு மின்சார பூவேன்ற படம் மூலயமா tamil திரையுலகத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் எண்ணற்ற படங்கள் சீரியல்களில் ஹீரோவாக நடித்து இப்போது சிறந்த குணச்சித்திர நடிகராக சீரியல் ரசிகர்களிடையே இடம் பிடிச்சவர் தான் gopiயா நடிக்கிற sathish அவர்கள். Baakiyalakshmi சீரியல் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பையை பெற்று தந்துச்சு. இவரோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய உருக்கமான ஒரு மறுபக்கமும் இருக்குது. இவர் 5 வயதாக இருக்கும்போது இவரோட சகோதரரை இழந்திருக்காரு. இதுக்கப்புறம் இவரோட அப்பா அம்மாவையும் விபத்தில் இறந்திருக்காரு. இதுக்கப்புறம் சென்னையில் அவங்களோட அத்தை வீட்டில் தான் இவர் தங்கி வாழ்ந்திருக்காரு. என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததில் முக்கியமான காரணம் என்னோட அத்தையும் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் உருக்கமாக பேசியிருக்காரு. அத்தை மட்டும் இல்லாமல் என்னோட தமிழும் என்னை இந்த அளவுக்கு வளர்த்துருக்கு. tamil மொழியாக மட்டும் நான் பார்க்கல, என்னோடய உணர்வுகளாகவும் என்னோடய வாழ்க்கையாகவும் நான் பார்க்குறேன்னு சொல்லி ரொம்பவும் உருக்கமாக அந்த பதிவில் sathish அவர்கள் சொல்லியிருக்காரு. தன்னோட 5 வயதிலேயே அப்பா, அம்மா, சகோதரர் இப்படி எல்லாரையுமே இழந்து தன்னோட தன்னம்பிக்கையால் இந்த அளவுக்கு வளர்ந்தவர் தான் sathish அவர்கள். sathish அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.